டேய், ஆறரைக்கெல்லாம் ஹாஸ்டலுக்கு போகணும்டா பேப்பரு. என்னடா இப்போ வர?
கவலை விடுங்கண்ணா, சிட்டாக பறந்துடுவேன். அண்ணா பேப்பர்.
டேய்
என்னண்ணா?
என்னடா ஒரு தினம் நேரம் தான் ஆகுது.
ஞாயிறு இல்லைண்ணா, வியாழன், சுதந்திர தின லீவுண்ணா.
ஜனவரி இருபத்தாறு சுதந்திர தினம். அப்போ ஆகஸ்ட் பஞ்சு என்னது?
அது இந்தியா பெண்டன்ஸ் டேண்ணா.
பெண்ணு.
இந்தியா பெண்டன்ஸ் டேண்ணா. அண்ணா பேப்பர்.
எவ்வளோடா?
ஏய், ரூம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்கிறது.
இல்லைண்ணா, அண்ணா தான் உள்ளே வந்து கொடுக்க சொன்னார்.
வர சொன்னா வந்து இதையும் தூக்கிட்டு போகிறதுக்கா? மச்சான், போன வாரம் என் ஜாகிங் ஷூ காணோம்டா.
அண்ணா நான்லாம் எடுக்கலண்ணா.
பேப்பர் போட்ட இல்லை, கிளம்பு.
அண்ணா பேப்பர். என்னென்ன இவ்வளோ டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டீங்க?
பர்த்டேடா.
அண்ணா வாழ்த்துக்கள்ண்ணா.
தேங்க்ஸ்டா.
மிட்டாய் கொடுங்கண்ணா.
கொடுக்கணும் கட்டாயம் இருக்கா என்ன? அதான் பொங்கல் போனஸ் இருபது ரூபா கொடுத்தேன்ல, அதில் வாங்கி கட்டிக்க. ப.
இன்னைக்கு அம்மாவுக்கும் பிறந்த நாள் ஆச்சே. அண்ணா பேப்பர். அண்ணா ரகுவண்ணா முழிச்சிருச்சா?
ம், என்ன விஷயம்?
அண்ணா ஒரு நிமிஷம் அவங்கள கூப்பிடுங்கண்ணா.
ரகு, உன்னை பேப்பர் போடுற பையன் கூப்பிட்றான்.
என்னடா, என்ன விஷயம்?
அண்ணா, நீங்கள் பிஎஸ்சி இங்கிலீஷ் தானே படிக்கிறீங்க?
அது பிஎஸ்சி இல்லைடா, பிஏ.
ஏதோ ஒன்று, அது இங்கிலீஷ் தானே.
ஆமாண்டா, என்ன அதுக்கு?
இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு பிறந்த நாள்ண்ணா. சின்ன வயசுலேருந்து நான் இங்கிலீஷ் பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. மூணாம் கிளாஸுக்கு மேலே படிக்க முடியல. இங்கிலீஷில் பிறந்தநாள் வாழ்த்து எப்படி சொல்கிறதுன்னு சொல்லித்தாங்கண்ணா.
கற்றுக்கிட்டு என்ன கடலூர் மாவட்ட கலெக்டராக போகிறியா? டைமுக்கு பேப்பர் போட கற்றுக்கோ முதல்ல.
என்னண்ணா, நேற்று நைட்டு அண்ணா பிறந்தநாள் ட்ரீட்டா?
பிறந்த நாள் தான், ஆனால் ட்ரீட் அதுக்கு இல்லை.
ஓ, அண்ணாவோட ஆள் லவ்க்கு ஓகே சொல்லிட்டாங்களா?
அப்படியே சொல்லிட்டாலும். ம் பிரேமோட சப்ஜெக்ட் ஆர்டிக்கல் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட். அது நேற்று இந்தியா லெவலில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. அதுக்கு தான் இந்த ட்ரீட்.
இதெல்லாம் எனக்கு என்னென்னா புரிய போகுது. இந்தாங்கண்ணா பேப்பர்.
பேசாமல் இவனையே வாங்கிட்டு வர சொல்லிடலாம். ஜெகதீஷ் உள்ளவா?
ம், வேணாண்ணா, பிரேமண்ணா திட்டுவாங்க.
அவன் குளிக்க போயிருக்கான், நீ உள்ளவா, நான் பேசிக்கிறேன்.
எதுக்கு கூப்பிட்ருக்காரு? காசு வேறு எடுக்கிறாரு.
இதில் ஐம்பது ரூபா இருக்குது. நாளைக்கு வரும்போது ஒரு சிகரெட் பாக்கெட் வாங்கிட்டு வா.
அண்ணா வேணாண்ணா, ஓனருக்கு தெரிஞ்சால் திட்டுவார்.
டேய், ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கேட்டில் செக் பண்ணுவாங்கடா. நீனா ஈஸியாக கொண்டு வந்துடலாம். மீதி நீ டிப்ஸாக வச்சுக்கோ.
அண்ணா வேணும்னா வெளில போய் குடிச்சிக்கோங்கண்ணா, என்னை விட்டுருங்கண்ணா.
எங்கே குடிக்கணும்னு நீ எனக்கு சொல்ல தேவையில்லை.
என்னடா அழுகுற? இன்னைக்கு யார்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்ட?
அசோக் அண்ணா சிகரெட் வாங்கிட்டு வர சொன்னார், முடியாதுண்ணே அடிச்சிட்டாரு.
அதுக்கெல்லாம் அவன் அடிக்க மாட்டானே. டிப்ஸ் ஏதாச்சும் கேட்டிருப்ப நீ.
அண்ணா கொடுக்குறேன்னு தான் சொன்னார், நான் தான் வெளில போய் குடிக்க சொன்னேன். அதுக்கு தான் அவர் கோவப்பட்டு அடிச்சிட்டாரு.
அஞ்சு பத்துக்கு தானே பேப்பர் போடுற, அதே அஞ்சு பத்துக்கு செஞ்சா என்ன குறைஞ்சா போயிடுவ. ப.
இதோ போறானே, இந்த பையன் பேர் தாங்க ஜெகதீஷ். தினமும் காலையில பேப்பர் போடுறான். கட்டடம் ஏதாச்சும் கட்டினா சித்தல் வேலைக்கும் போவான். வயசு பதிமூணு. ஆமாங்க, இவன் ஒரு சைல்ட் லேபர். இந்த உலகத்துல மொத்தம் பதினேழு கோடி சைல்ட் லேபர்ஸ் இருக்காங்க. அதுல செய்யற வேலைக்கு சம்பளத்தை கையில வாங்குறது வெறும் அஞ்சுல ஒருத்தர் தான். இவங்களை எல்லாம் காப்பாத்தணும்னா
பஸ் படம் சைல்ட் லேபர் பத்தி இல்ல.
படம் அப்ப அது இல்லையா?
சாரி எவ்ரிபடி, இது கம்ப்ளீட்டாக வேற படம்.
இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது சைல்டு லேபர் பற்றி இல்லைங்க, இந்த மூணு பேரை பற்றி தான்.
பேர் ரகுராம். படிக்கிறது B A English. Future aim school teacher after completion of B Ed.
இங்கிலீஷில் பிறந்தநாள் வாழ்த்து எப்படி சொல்கிறதுன்னு சொல்லித்தாங்கண்ணா.
கற்றுக்கிட்டு என்ன கடலூர் மாவட்ட கலெக்டராக போகிறியா? டைமுக்கு பேப்பர் போட கற்றுக்கோ முதல்ல.
மத்தவங்க யாருக்குமே பயன்படாத ஒரு விஷயத்த கத்து வச்சுக்கிறதால என்னங்க யூஸ்?
பேர் Ashok Raja. Habits cigarette Hans daily, beer அப்பப்போ, ஹார்ட் நியூ இயர்க்கு மட்டும். ஆனா இவன் படிக்கிறது பிஎஸ்சி அலைட் ஹெல்த் சயின்ஸ்.
எது கூப்பிட்ருக்காரு? காசு வேறு எடுக்கிறாரு.
இதில் ஐம்பது ரூபாய் இருக்குது. நாளைக்கு வரும்போது ஒரு சிகரெட் பாக்கெட் வாங்கிட்டு வா.
இவன் இதை படிக்கிறதுல இவனுக்கே ஒரு யூஸும் இல்லை. இவன் மட்டும் இல்லை, இன்னைக்கு நிறைய டாக்டர்ஸே தண்ணி தம்னு பேஷண்ட் ஆகிட்டு தான் இருக்காங்க. பேர் பிரேம் கார்த்திக். படிக்கிறது பிஏ சோசியாலஜி. இவனோட ஆர்டிக்கல் தமிழ்நாடு லெவல்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். இவன் எழுதின அந்த அருமை ஆர்டிக்கலுக்கு டைட்டில் என்ன தெரியுமா? How to treat or save a child labour.
மிட்டாய் கொடுங்கண்ணா.
கொடுக்கறது கட்டாயம் இருக்கா என்ன? அதான் பொங்கல் போனஸ் இருபது ரூபா கொடுத்தேன்ல, அதில் வாங்கி கொட்டிக்க. அஞ்சு பத்துக்கு தானே பேப்பர் போடுற, அதே அஞ்சு பத்துக்கு செஞ்சா என்ன குறைஞ்சா போயிடுவேன்.
படிப்பும் அறிவும் வெறும் பேப்பர்ல மட்டும்தானா? வாழ்க்கையில எப்ப அதை பயன்படுத்த போறோம்?
Hello hello, my article India second also.
டேய், மரியாதையா போயிரு. நம்ம நாட்டுல இருக்க பிரச்சனை ஃபுட் வேஸ்டேஜ், வாட்டர் வேஸ்டேஜ் மட்டும் இல்லைங்க, எஜுகேஷன் வேஸ்டேஜும் தான். ஐயாயிரம் பேருக்கு கிடைக்கிற எம்பிபிஎஸ் சீட் ஐயாயிரத்தி ஒன்னா இருக்கவனுக்கு கிடைக்கிறது இல்ல. ஆயிரத்தி நூறு எடுத்து கவுன்சிலிங்ல சீட் கிடைச்ச ஸ்டூடெண்ட்க்கு ஃபீஸ் கட்ட முடியாததால இன்ஜினியரிங் எஜுகேஷன் கிடைக்கிறது இல்ல. இன்னும் எத்தனையோ பேருக்கு ஆரம்ப கல்வியே பெரிய கனவா இருக்கு. ஸோ உங்களுக்கு கிடைச்ச இந்த எஜுகேஷனை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க.
Let this end with us. Let's begin this ending together, today, right here, right now. Let's begin this ending now. Thank you so much.